ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் மகாலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். அந்த டைமில் என்ன மாதிரி வேலைகள் பார்த்தேன், எப்படி அந்த பூஜை பண்ணன்றதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு பூஜை வீடியோ பிடிக்கும்னா மட்டும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வெள்ளிக்கிழமைகளில் வீட்டு வாசலில் ஒரு சில மங்களகரமான பொருட்கள்லாம் வந்து வைப்பேன். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த சின்ன குத்து விளக்கு பார்த்திங்கன்னா 7 முக குத்து விளக்கு. இதை ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இன்றைக்கி இந்த விளக்கை தான் வந்து நம்ம மகாலட்சுமி அம்மனாக நினச்சி வீட்டுக்குள்ளே அழைக்க போகிறோம். அதுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம் அது எல்லாமே வந்து வச்சு விட்டாச்சு. பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா நான் பால் பாயாசம் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி பூஜைகளில் நம்மளால் முடிந்த ஏதோ ஒரு நெய்வேத்திய பொருள் வந்து நம்ம மனதார செஞ்சு அவங்களுக்கு வைக்கும்போது அதை அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு ஏற்றுப்பாங்க. ஸோ நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் பால் பாயாசம் தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிலைவாசல். ஒரு வீட்டுக்கு நிலைவாசல்ன்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லப்போனால், நம்ம வீட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு வீட்டுக்கு வெளியே நிலைவாசல், வாசல் இது ரெண்டையுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே வீட்டுக்கு வெளியே ஒரு விளக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே வச்சு நம்ம விளக்கேற்றும் போது நிலைவாசல் பூஜையுமே வந்து நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி மகாலட்சுமி அம்மனுக்குரிய நாள், அவங்களுக்கான பூஜை பண்ண போகிறேன் அப்படின்றதுனால நான் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருந்தேன். அவங்களுடைய பாதம் பதிக்கிற மாதிரி சின்னதாக கோலம் போட்டு விட்டுட்டு தாமரை பூ கோலமே வந்து போட்டு விட்டுருந்தேங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம அந்த வாசலில் உருளி வைப்போம் இல்லைங்களா, அதுலேயுமே கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் இதெல்லாமே சேர்த்து வைக்கும் போது நல்லா பாசிட்டிவாக இருக்கும். லெமனையுமே வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு உப்பு மேலே வச்சு வைக்கும்போது அந்த உப்பு வந்து நம்மளுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை, நம்ம வீட்டுக்கு வர நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து அட்ராக்ட் பண்ணிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிச்சனையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்புக்கு மஞ்சள், குங்குமம் அது எல்லாமே வந்து வச்சு விட்டாச்சு. ஒரு மனையில் மகாலட்சுமி அம்மன் அவங்களுடைய திருவுருவ படத்தை வச்சுட்டு வாசனையான மலர்கள் எல்லாமே அவங்களுக்கு போட்டு விட்டுட்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது எல்லாமே அவங்க பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். ஸோ அவங்க ஒரு சுமங்கலின்றதுனால தாம்பூலமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சின்ன விளக்கை தான் வந்து நம்ம அம்மனாக நினச்சி வீட்டுக்குள்ளே அழைக்க போகிறோம். நிலைவாசலுக்குமே ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த விளக்கையுமே வந்து ஏற்றி விட்டுட்டு ஊதுபத்தி காட்டி விட்டுருந்தேன். ஒரு 11 முறை அவங்களுக்குரிய அந்த பேர் சொல்லி போற்றி அப்படின்ற மாதிரி சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து அழகாக அழைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்குள்ளே இருக்க விளக்கு அதையுமே வந்து ஏற்றி விட்டுட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே வந்து காட்டி விட்டுருந்தேன். பஞ்சகவ்ய விளக்குமே வந்து நான் ஏற்றிருந்தேன். மகாலட்சுமி அம்சமான கோமாதா கிட்டேருந்து கிடைக்கிறது அந்த பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ அதை வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டில் ஏற்றும் போது ரொம்ப நல்லது வீட்டுக்கு.
ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் பன்னீர் ரோஸ் தான் வச்சு அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அவங்களுக்குரிய ஒரு 108 ஸ்லோகம் சொல்லி போற்றி அப்படின்ற மாதிரி அர்ச்சனை பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மனதார பூஜை செஞ்சாலே போதுமானது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட இருக்க பொருட்கள் வச்சு தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஃபைனலாக வந்து கற்பூர ஆரத்தியுமே வந்து காட்டி விட்டாச்சு. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜை மனநிறைவோடு முடிஞ்சுங்க. இந்த வீடியோவை என் வரைக்கும் பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.